Hi friends, mini vlog 90 Sunday எடுத்த வீடியோ. சண்டேனாலே பசங்க ஜாலியாக தான் இருப்பாங்க. அதுவும் இன்றைக்கி தங்கச்சி வீட்டுக்கு வேறு போயிட்டோம். எனக்கும் சேர்த்து ஜாலி. எந்த வேலையும் செய்யலை, அவ்வளவே வேலை வாங்கிட்டு உட்காந்து சாப்பிட்டு வந்தாச்சு. நைட்டு பரோட்டா வாங்கி கொடுத்தாங்க. என் பசங்க ரெண்டு பேரும் கொத்து பரோட்டா வாங்கிட்டாங்க. எங்களுக்கு எல்லாத்துக்கும் பரோட்டா வாங்கி கொடுத்தாங்க. நல்லா ஹெவியாக சாப்பிட்டு அசைஞ்சு கொடுத்துட்டு உக்காந்துருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு முறுக்குகுழல் வாங்கினோம். இதில் வந்து முறுக்கு, ஓலை பக்கோடா, அதுக்கப்புறம் இடியாப்பம் இதெல்லாம் புழிஞ்சிக்கலாம். இடியாப்பம் புளியறதுக்கு தான், ஓலை பக்கோடா புளியறதுக்கும் தான் இந்த முறுக்குகுழல் வாங்கினேன். முதல்ல ஃபஸ்ட்டு ஒன்று வச்சுருக்கேன், அதை வந்து அமுத்தி புளிய முடியல. அதுக்கப்புறம் இடியாப்பமும் புளிய முடியல, அதனால இது வாங்கினேன். பித்தாளையில் 750 ரூபா. ரேட்டு கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்குது. இருந்தாலும் வகை வகையாக செய்யலாம் அப்படின்ட்டு வாங்குவோம். அதை ஒரு நாள் மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு மூலையில் போட்டுருவோம். நீங்கள் எப்படின்னு சொல்லுங்கள். பாய், நாளைக்கு பார்க்கலாம்.